பெரிய சில்லு பசி வந்துருச்சு பிள்ளைக்கு, ரொம்ப பசி வந்துருச்சாட்டிருக்குது. ஆல்ரெடி ஒரு மீன் சாப்பிட்டா. சாப்பிட்டுட்டு பெரிய மீன் தான் இவளுக்கு, பெரிய மீன் தான் போடுவேன். ஏன்னா இவ கொஞ்சம் சிக்கன் பெருசாக இது பண்ண மாட்டா அப்படின்ட்டு பெரிய மீன் தான் போட்டேன். சாப்பிட்டா. சாப்பிட்டுட்டு கொஞ்சம் பால் குடித்தா. குடிச்சிட்டு இந்த மேலே இந்த ஸ்லாப் இருக்கு பாருங்க, அங்கே போய் உட்காந்துருந்தா. மறுபடியும் இப்போ ஒரு 5 நிமிஷம் கூட ஆகலை, மறுபடியும் பசி வந்துருச்சாட்டிருக்கு பிள்ளைக்கு. அதனால் சாப்பிட்றாங்க. சாப்பிடு சாப்பிடு, பொறுமையாக சாப்பிடு. ஏன்னா இந்த வெள்ளையன் எல்லோரும் வந்துட்டு போயிட்டாங்க, அதனால் எந்த பிரச்சனையும் இல்லை. இப்போ சாப்பிட்டு மெதுவாக ஸ்லோவாக சாப்பிடு, அவசரமே இல்லை. சாப்பிடுமா தங்கம், மெதுவாக சாப்பிடு, மெதுவாக பொறுமையாக சாப்பிடு, அவசரமே இல்லை. இப்போ எதுக்கு அவசரம்? இதுவும் கடுக்கு முடுக்கு தான், எல்லாம் கடுக்கு முடுக்கு பாண்டிங்களாக தான் இருக்குதுங்க. இப்போ அவள் பிள்ளைய விட்டுட்டு வந்திருக்கா. ஒரு புள்ள விவரமாக இங்கே செட்டில் ஆகிட்டா. பெரிய சில்லு பாட்டி ஆகிட்டா. ஏன் செல்லு பாட்டி ஆகிட்டியாடி என் பட்டுட்டி தங்கம் செல்லப்பிள்ளை. பெரிய சில்லு, பெரிய சில்லு பாட்டி ஆகிட்டாங்க மேடம். ஏங்க மேடம் அதுக்குள்ளே பாட்டி ஆகிட்டியா? ஏன் சில்லு உனக்கே 2 வயசு தான் இருக்கும். ம் சொல்லு ஏப்பா பாப்பு பாப்புட்டி.